ஒரு மனித இனத்தின் விரோத கொடூரம் ஆணவப் படுகொலை. ஆணவப் படுகொலை என்பது ஒரு மனிதனின் உயிரை குல, சாதி, மத அகந்தை காரணமாக கொடூரமாக அழிக்கும் செயல். இது வெறும் ஒரு கொலை அல்ல, இது ஒரு சமூகத்தின் மனச்சாட்சியை தூக்கில் போடுகிற பயங்கரமான குற்றம். இது கயவர் புரியும் அதிகாரம் சார்ந்த கொலை. இது சட்டத்துக்கும் மனிதநேயத்துக்கும் எதிரான செயல். ஏன் இது ஆணவம் என்ற மனித விலங்கினம்? ஏனெனில் மனிதர்கள் மனிதர்களாக இல்லை. அவர்கள் நான் உயர்ந்தவன், அவன் கீழ்த்தரமானவன் என்ற வீணான பெருமை, மூடநம்பிக்கை, சாதி பெருமிதத்தின் அடிப்படையில் ஒரு உயிரை அழிக்கிறார்கள். அதுதான் ஆணவம் என்ற மனித விலங்கினம். ஏன் இது படுகொலை? ஏனெனில் இது திட்டமிட்ட கொலை. குற்றம் காரணமாக அல்ல, ஒரு சாதியால், ஒரு காதலால், ஒரு மரியாதையின்மை என சொல்லப்படும் பொய்யான காரணங்களால் ஒவ்வொரு நாளும் இப்படியே பலர் கொல்லப்படுகிறார்கள். ஒரு தாயின் மகனைக் கொன்று, அதன் உடலை துண்டு துண்டாக வெட்டி, மூட்டையில் போட்டு கிளறவம் காத்தது உங்கள் ஆணவமா? இல்லை, கதவுக்கு பின்னால் ஒளிந்து வாழும் பயத்தின் உச்சம் அது.
ஒரு பெண் ஒருவரை காதலித்தாள் என்பதற்காக அவளை தீயால் எரித்தது உங்கள் குடும்பத்தின் மரியாதையா? இல்லவே இல்லை, அது மனித இனத்தின் உச்சத்தின் கேவலம். உங்கள் சாதி உயர்ந்தது என்றால் மற்றவர்கள் உயிரற்ற பொருள்களா? சாதி என்பதே தொழில் தானே. அது புரியாத மூடர் கூட்டம் நீ தானே. இது அறியாது திரியும் மனித இனத்தின் விலங்கினம் நீ தானே. இதற்கு என்ன தீர்வு? 1. சாதியைக் கடந்து காதலிக்கவும் திருமணம் செய்யவும் சட்ட பாதுகாப்பு கட்டாயம். 2. ஆணவப் படுகொலைக்கு கடுமையான தூக்குத் தண்டனை வரை செல்லும் தனிச்சட்டம். 3. பொதுவெளியில் அந்த கொலைகளை விசாரிக்க மக்கள் நீதிமன்றங்கள். 4. சாதிவாதத்தை அகற்றும் கல்வி, ஊடகம், அரசியல் மாற்றங்கள். மனிதநேயம் கொண்டு வாழ்வோம். மனிதநேயம் அரசியலை செய்வோம்.